கொல்லிமலை கருப்பா வாமுனி செம்முனி அடங்காத போர் முனி வாழாளம் ஜடமுனியும் ஆதியான கருப்பன் தேவர்களும் மூவர்களும் நூத்தி எட்டு ரிஷிமார்களும் சின்னர்களும் செம்பர்களும் அக்காலும் தங்கைகளும் ஐவரண்டு ஏழு பேரும் கூட பிறந்தவளும் பால் உண்ணவளும் ஏற பிறந்தவளும் ஏத்துப்பால் உண்ணவளும் கூப்பிட்ட தெய்வங்களும் கூப்பிடாத தெய்வங்களும் வர்ணிச்ச தெய்வங்களும் வர்ணிக்காத தெய்வங்களும் கூப்பிட்டு அழைக்கும் போது முப்பெரும் தெய்வமாக இன்னார வேலையில சமயபுரத்தாளுக்கு காவலா நிக்க வேணாம். இன்னார வேலையில ஆதியான கருப்பசாமி எப்படி வரான் தெரியுமா? கூப்பிட்டு தான் சுவாமி உன்னை நானா அழைக்க நானா அழைக்க ஐயா புறப்பட்டு தான் கருப்பசாமி வந்துடுவான்.
நானாழைக்க நானாழைக்க கூப்பிட்டு தான் ஐயா உன்னை நான் அழைக்க நான் அழைக்க கூட தோட்ட கருப்பாய் இங்க வர வேணும்.
கருப்பசாமி கருப்பசாமி வர்ணிச்சு வர்ணிச்சு நான் அழைக்க நான் அழைக்க ஐயா வரம் கொடுக்க வரம் கொடுக்க வந்தீடையா
நான் அழைக்க நான் அழைக்க வர்ணிச்சுதான் வர்ணிச்சுதான் நாங்க அழைக்க நாங்க அழைக்க வாருமையா வாருமையா என்ன
கருப்பசாமி. ஆமான்னு சொல்லு. அட கொல்லிமலை கொல்லிமலை தேசம் விட்டு தேசம் விட்டு அட விளையாடி கருப்பா வந்தீடையா கருப்பசாமி. ஆமா சொல்லு. அட கோழி முட்டை கோழி முட்டை கண்ணாழக கண்ணாழக கோடாரி கோடாரி பல்லாழக அப்படி சொல்லி அழைக்கும் போது இவன் கல்லுக்கு ஆசைப்பட்டு இவன் கடுக்கான அடகு வச்சான், சாராயத்துக்கு ஆசைப்பட்டு கரிக்கப்பட்ட அடகு வச்சான்.
கருப்பசாமி
அடே கருப்பா, கோடி மர கல்லறைக்கு உனக்கு புடனை தட்டலையா, ஆண்மரத்து கல்லறைக்கு அதை போல தட்டலையா, பொம்மரத்து கல்லறைக்கு உடனே தட்டலையா, உனக்கு பானையில சாராயமா, பன்னிக்கறி வருவலடா, இன்னில சாராயமா, கெளுத்து மீன் வருவலடா, வட்டலில் சாராயம், வாழை மீன் பொறிக்கடை, நேர வேலையில கஞ்சா குடிகாரா கனத்த போத தீரலையா, இன்னில சாராயம். நேர வேலையில கூப்பிட்டு அழைக்கும் போது ஆதியான கருப்பன் வேட்டைக்கு போகும்போது வெண்குதிரை முன்னணிக்கு, காட்டுக்கு போகும்போது கருங்குதிரை முன்னணிக்கு, நேர வேலையில செடியை வளைச்சி கட்டி சின்ன ஆய தும்ப விட்டு மரத்தை வளைச்சி கட்டி மரணாய தும்ப விட்டு கூப்பிட்டு அழைக்கும் போது ஆறு தப்பு நூறு பிழை அடியோர்கள் செய்திருந்தார் கொண்டு மனம் பொறுத்து இந்த கோட்டையில் அமர வேணும், இந்த கோட்டையில் அமர வேணும். இன்னார வேலையில சுயம்பா வடிவெடுத்து நம்பின மக்களுக்கு நல்லதொரு வரம் தருவான், கும்பிட்ட மக்களுக்கு கோடி வரம் தருவான். கூப்பிட்டு அழைக்கும் போது கொல்லிமலை கோட்டை வளர்ந்தது போல, கொல்லிமலை கோட்டை வளர்ந்தது போல உன்னை கும்பிடுற மக்களுக்கு ஐயா கோட்டையோ சீரும் சிறப்புமாக வளர வேண்டும் என்று வேண்டி வாழ்த்துகின்றோம். அந்த கருப்ப வரான் கருப்ப வரான் கருப்பசாமி ஐயா போல வரான் கருப்பசாமி கருப்ப வரான் கருப்ப வரான் கருப்பசாமி ஐயா மேகம் போல வரான் கருப்பசாமி வெட்டருவாம் மீசக்கார வேலுக்கு சந்தக்கார விளையாடி வந்துடுவான் ஏய் கோழி முட்டை கண்ணாடக கோடா ஆடி பல்லாடக கொக்கரிக்கு நேரமாடா விளையாடி வந்துடுவான். ஏய் வாராண்டா வாராண்டா என்ன முகம் தாராண்டா கருப்பனடா அருளாடி வந்துடுவான். ஏ கருப்பா, இந்த இடத்துல நிலையா உக்காந்துட்டியா? எந்த ஒரு தீங்கு இல்லாத பக்கத்துலயா காத்து வரலையா? ஆ எல்லாத்தையும் கட்டி காப்பாத்துவியா?
ஓ ஒண்ணு கூட சொல்லணும்.
சொல்லணும், ஊன்னு சொல்லக்கூடாது.